ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து சொல்லிட்டு போகிறாங்க, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தனாவோட பிரச்சனையை வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து முகத்தை மூடிக்கிட்டே வந்து கார்த்தியை பார்க்குறதுக்காக அவனோட வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாயா வந்து தனாவோட வாய்ஸில் வந்து குரலை மாற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி, என்ன கார்த்திக், நீ வந்து ஏன் வந்து தேவையில்லாமல் வந்து என்னை போட்டு வந்து மனசை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன், நான் உன்னை மனசார விரும்பினேன், நீ தான் என் மேலே வந்து விருப்பமே படலையா அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து அன்பாக காதலிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லையே யார் சொன்னா, நீ தான் வந்து கதிரை கல்யாணம் பண்ண, கதிரை நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா, அவனாக தாலி கட்டிக்கிட்டான், நானும் எங்கள் அப்பா அம்மாவோட ச கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீ ஏன் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, என்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கியே அப்படின்னு கேட்குறப்ப தனா வந்து கேட்குறாங்க, எதுக்காக இந்த மாதிரி வந்து செல்ஃபோன்லலாம் வந்து வச்சுருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ என் மேலே உள்ள காதல் எல்லாமே பொய்யா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு இதுதான் சந்தேகம்னா இந்த இந்த செல்ஃபோனை நீயே வச்சுக்க, இதில் உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து நீயே வந்து எல்லாத்தையும் வந்து அழைச்சிரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு செல்ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப வேணுன்ட்டே வந்து கார்த்திக் வந்து டக்குன்னு கீழே போட்டுறாங்க. ஏன்னா தனா முகத்தை மூடிக்கிட்டு பேசுகிறனால வேறு யாராவது இருக்குமோ அப்படின்னு கார்த்திக் வந்து லைட்டாக சந்தேகம் வந்துடுது. வந்த கேப்பில் மா மாயா வந்து அவசரமாக டக்குன்னு செல்ஃபோனை குனிஞ்சு எடுக்கிறப்ப வந்து முகத்தை மூடி இருந்த புடவை வந்து டப்புன்னு லேசாக விலகுனோன்னே வந்து கார்த்திக் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. நினச்சேன் அப்பயே நீ தான் வந்து வந்திருப்ப அப்படின்னு, என்ன தனாவை காப்பாற்றுறதுக்காக இப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவசர அவசரமாக வந்து செல்ஃபோனில் வந்து தேவையானது எல்லாத்தையும் வந்து பாஸ்வேர்டெல்லாம் போட்டுட்டு வந்து அவசர அவசரமாக வந்து அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு வந்து கார்த்திக் வந்து ஃபோனை தட்டி விட்டுறாங்க. ஃபோன் கீழே விழுந்தோன்னே போய் மாயா வந்து எடுக்கலான்ட்டு போகிறப்ப வந்து, எங்கே உன் தங்கச்சியை வந்து நான் வந்து கூப்பிடலான்னு பார்த்தா நீ வந்து என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க, இப்போ நீ என்ன செய்ய போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து கார்த்திக்கை வந்து, டேய் நீ நீ நினச்சது எதுவுமே நடக்காதுடா, இந்த மாயா இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட வந்து தனாவை காப்பாற்றுறது தாண்டா என்னோட மொதல் குறிக்கோளே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்ப கார் கார்த்திக் வந்து வில்லத்தனமாக வந்து மாயா கிட்ட வந்து வம்பிழுக்கிறாப்புல. அப்போ டக்குன்னு மாயா வந்து லைட்டாக தள்ளி விட்டோன்னே லைட்டாக தூங்கிடுறாங்க. தூங்கினோடனே மாயாவை தூக்கிட்டு வந்து அப்படியே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு கரெக்டாக மா மாயா கிட்டக்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி டக்குன்னு அம்மன் மாதிரி வந்து செம கோவத்தில் மாசாக வராங்க. அதோட எபிசோடு ப்ரோமோ அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.